எல்லோருக்கும் வணக்கம். ராமகிருஷ்ண பரமஹம்சரின் பொன்மொழி ஒன்றனை பார்க்கலாம். You speak of doing good things for the world. இந்த உலகத்திற்கு சமுதாய சேவை செய்ய போகிறேன் என்று வரிந்து கட்டி கொண்டு எழுந்து செல்வதை நாம் பார்த்திருக்கிறோம். இப்படி பலர் சொல்கிறார்கள். அதாவது உலகம் சரியில்லை, அந்த உலகத்தை நான் திருத்தப் போகிறேன் என்று வரிந்து கட்டி கொண்டு ஆண்களோ பெண்களோ பலர் செல்வதை நாம் பார்த்திருக்கலாம். And who are you to do good things to the world? இந்த உலகத்திற்கு நல்ல காரியம் செய்வதற்கு நீ யார் என்கிறார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். அருமையான கேள்விக்கிறார். நல்ல காரியம் செய்வதற்கு நீ யார் என்கிறார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். மேலும் சொல்கிறார், ஃபர்ஸ்ட் ரியலைஸ் காட். முதலில் உன்னை நீ அறிந்து கொள், இறைவனை அறிந்து கொள், அதன் பின்பு எதையும் நான் செய்ய என்கிறார். உண்மை அறியாமையில் மூழ்கி இருந்து கொண்டு நாம் செய்வது எதுவும் அபத்தமாகவும் தப்பாகவும் தவறாகவும் கூட இருக்கலாம். அறியாமையில் நாம் மூழ்கி இருக்கும்போது செய்யும் காரியங்கள் சரியானதாக இருக்கும் என்று நாம் சொல்ல முடியாது. If he imparts knowledge and expertise to you, then you can do good things, otherwise not. இறைவனை அறிந்த பின்பு நீ எது வேணாலும் செய் என்கிறார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். ஆனால் இது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு என்னால் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. நம்மால் சில நம்மை சுற்றி அறியாமையில் மூழ்கி இருக்கலாம், அதில் எந்தவித மாற்று கருத்தும் சொல்ல முடியாது. ஆனால் நம் கண்ணுக்கு எதிரே சிலர் கஷ்டப்படும் போது அவர்களுக்கு உதவி செய்வது நமது கடமை. இதை இறைவனை அறிவதற்கு உதவி செய்கிறதே இல்லை, அது இரண்டாம் பட்சமாக இருக்கட்டும். ஆனால் நமது கடமைகளில் ஒன்று, நம்மை சுற்றி இருக்கும் மக்கள் கஷ்டப்படும் போது அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ஒருவன் பசியோடு இருந்தால் அவனுக்கு ஏதாவது வாங்கி கொடுங்கள். ஒருவன் பசியோடு இருந்தால் ஏதாவது வாங்கி கொடுங்கள். தாகமாக இருந்தால் தண்ணீர் கொடுங்கள். இதை செய்வதற்கு நாம் இறைவனை அறிய வேண்டிய அவசியமில்லை. இறைவனை அறிந்த பின் தான் இதெல்லாம் செய்வேன் என்று Ramakrishna Paramahamsa சொல்கிறான். அவர் சொல்வது உண்மைதான், இல்லைன்னு சொல்லவில்லை. அதே நேரத்தில் சிறிய சிறிய உதவிகளை நாம் நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு, நம்மை அருகில் இருப்பவர்கள் செய்து வருவது எந்தவித தவறும் இல்லை. அதற்காக நாம் வேலையை விட்டு விட்டு வேஷ்டியை வரிந்து கட்டி கொண்டு உலகத்தை திருத்தப் போகிறேன் என்று போக வேண்டாம். ஆனால் நம்மால் முடிந்தவரை, நம் கைக்கு எட்டிய தூரம் வரை, நம் கண்ணுக்கு புலப்படும் தூரம் வரை நம்மால் நமக்கு அருகில் உள்ளவர்களுக்கு உதவி செய்து வருவது மிகவும் நல்லது. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.